குருஜி, உங்ககிட்ட இந்த கேள்வி ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலா சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ராசியான ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
பொதுவா காசு எல்லாமே நமக்கு வந்து ஒரு லக்ஷ்மி தான்.
ம்.
அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ராசியான ரூபா நோட்டு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, இந்த ராசியான ரூபா நோட்டுனா என்ன?
இந்த மாதிரி தான் நம்ம அந்த ராசியான ரூபா நோட்டுங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். வெறும் செவன்
கண்டிப்பா பாத்துட்டு இருக்க வியூவர்ஸ் இனிமேல் எல்லாருமே வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இல்ல இயர் ஆஃப் பர்த் உள்ள நோட்.
<laughs> ரூபா ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது குருஜி. அண்ட் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் புதுசாவும் இருந்தது. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, உங்ககிட்ட இந்த கேள்வி ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலா சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ராசியான ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
பொதுவா காசு எல்லாமே நமக்கு வந்து ஒரு லக்ஷ்மி தான்.
ம்.
அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ராசியான ரூபா நோட்டு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, இந்த ராசியான ரூபா நோட்டுனா என்ன?
ராசியான ரூபா நோட்டு அப்படின்னா நம்ம அதை எதன் அடிப்படையில சொல்றாங்க அப்படின்னா அதோடைய நம்பர் வந்து அது மாதிரி இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கும்னுவாங்க. உதாரணத்துக்கு இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு இருந்தால் அது ராசியான ரூபா நோட்டு அப்படின்னுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்கு. அந்த செவன் எயிட் சிக்ஸ் எல்லாம் கிடைக்காது சாமானியத்தில், அந்த ரூபா நோட்டு கிடைக்காது. அந்த ரூபா நோட்டு தான் வேணும்னா அதை விற்கிறதுக்கே ஆளுங்க இருக்காங்க. அது இவ்வளோ ரூபான்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா அது நல்லா ராசி அப்படின்னு.
ம்.
ஒன்றும் இல்லை, நம்ம எப்படி அது மட்டும்தான் இல்லை, எப்படிலாம் நம்ம எடுத்தா அது ராசியான ரூபா நோட்டு அப்படின்னா கடைசியில நூறு முடிகிற மாதிரி, அதாவது ஒரு மொத்தம் ஆறு டிஜிட் இருக்கும்.
ம்.
அது ஆறு டிஜிட் எட்டு டிஜிட் மாதிரி இருக்கும்.
ம்.
அது அதுல கடைசியில இப்படி ஏறு வரிசையில இருக்கும் நம்பர் போட்டிருப்பாங்க.
ம்.
அதுல லெட்டர் வந்து பெருசா சின்னதுல பெருசாகிற மாதிரி தான் ரூபா நோட்டெல்லாம் பிரிண்ட் ஆயிருக்கும். அதுல லாஸ்டா நூறு இல்லை நூத்தி எட்டு இல்லை ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி ஒரு ஃபேன்சியா தெரிஞ்சதுன்னா அந்த கடைசி நம்பர் நம்ம எப்பவுமே முழுசா ஃபேன்சியா கிடைக்காது.
ம்.
அதெல்லாம் இருந்தா நமக்கு வந்து ஒரு ராசியான ரூபா நோட்டுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ வந்து ஒருத்தர் கூட பிறந்த நாள் அவர் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருந்தாருன்னா அந்த கடைசி நம்பர் இருபத்தி ஏழு அப்படின்னு இருந்தா அது அவருக்கு ராசியான நோட்டு.
ஓ,
இப்போ உதாரணத்துக்கு பத்தாம் தேதி பிறந்திருந்தானா கடைசி நம்பர் பத்தா இருக்கணும். ஏய் அவர் அவங்க என்ன தேதியில பிறந்தாங்களோ, முப்பதாம் தேதி பிறந்திருந்தா கடைசி நம்பர் முப்பதுன்னு இருந்தா அந்த ரூபா நோட்டுல ராசியா இருக்கணும்.
ராசியான நோட்டு.
அது ஒரு புது நோட்டு மாதிரி இருந்தா தான் நல்லது. ரொம்ப கசங்கி ஆயிருக்கக்கூடாது, ரொம்ப பழசா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் நம்ம அந்த ராசியான ரூபா நோட்டுங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். வெறும் செவன் எயிட் சிக்ஸ் இருந்தா போ இருந்தா நல்லா இருக்கும், இல்லை வெறும் ஆயிரம்னு இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஜென்ரலாக எல்லாரும் சொல்றது உண்டு.
ம்.
செவன் எயிட் சிக்ஸ் ஆயிரம்னு இருக்கணும், பத்தாயிரம்னு இருக்கணும்னுவாங்க. அப்படிலாம் இல்லை. செவன் எயிட் சிக்ஸ் இருக்கலாம், ஆயிரம் இருக்கலாம், பத்தாயிரம் இருக்கலாம், நூத்தி எட்டு இருக்கலாம், ஆயிரத்தெட்டு இருக்கலாம், ரெண்டாயிரம்னு இருக்கலாம், மூவாயிரம்னு இருக்கலாம்,
ம்.
அந்த ஐம்பது அறுபது இப்படி இப்படி இருக்கலாம். ஏதோ ஒரு ஃபேன்சியா இருந்தாலுமே நமக்கு ராசி தான்.
ம்.
அதை தாண்டி அவங்க பிறந்த நாள் எதுவோ அந்த பிறந்த நாள் தேதி அதுல கடைசியில இருக்கணும்.
முடியணும்.
அப்படி இருந்தா வருஷம் இருந்தாலும் ஓகே தான். எப்படின்னா இப்போ ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுல பிறந்திருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு இருந்தா அது ரொம்ப lucky.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ம்.
ஆமா, ஆஹ் வருஷங்கள் கிடைச்சது அப்படின்னா ரொம்ப lucky. இப்படிதான் நம்ம வந்து ராசியான நோட்டை தேர்ந்தெடுக்கணுமே தவிர குறிப்பிட்டு இது மட்டும் தான் கிடைக்காது. அது அந்த நோட்டெல்லாம் எங்கேயாவது நின்றுடும். அதனால இது மாதிரி எடுத்தாலுமே ராசியான நோட்டு. அப்புறம் பெரியவங்க இருக்காங்கல்ல, பெரியவங்க கொடுக்குற நோட்லாம் ராசியான நோட்டு தான். அவங்க கொடுத்து பிளஸ் பண்ணி கொடுத்தாலுமே அது நமக்கு ராசியா இருக்கும். அது எங்கேயாவது கடையில வாங்கும்போது நமக்கு கிடைச்சா அது ஒரு ராசியா இருக்கும். இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மஞ்சள் நோக்கு தடவுன மாதிரி சில நோட்டுல வந்துடும், அது நமக்கு ராசியா இருக்கும்.
ம் ம் ம்
இப்படி நம்மளா குறிப்பிட்டதுன்னா நம்பர் படி ராசினா இதுதான்.
இதுதான்.
இந்த மாதிரி சீரியல்ல இருந்தா அது ராசியா தான் அமையும்.
கண்டிப்பா பாத்துட்டு இருக்க வியூவர்ஸ் இனிமேல் எல்லாருமே வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இல்ல இயர் ஆஃப் பர்த் உள்ள நோட்டு வருதான்னு சொல்லிட்டு உத்து உத்து பாப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> ரொ- ஆமா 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 சில பேர் கல்யாண நாளை கூட வந்து எடுப்பாங்க.
ஏன்னா ராசியான நோட்டுக்கு. ம்
இப்போ இருபத்தி ஆறாம் தேதி கல்யாணம் நடந்ததுன்னா அந்த இருபத்தாறுன்னு இருந்தா அந்த கல்யாண நாள் நோட்டுன்னு சொல்லிட்டு அதை பத்திரப்படுத்துவாங்க.
ஆ
அந்த மாதிரி அந்த மாதிரி சென்டிமெண்டா இருக்கிறது வந்து ராசியானது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது குருஜி. அண்ட் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் புதுசாவும் இருந்தது. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.